மருத்துவர்கள் நாளை தொடக்கம் நாடளாவிய ரீதியில் வேலைநிறுத்தம். நவம்பர் 21க்கு முன்னர் நான் கைதாவேன், உதய கம்மன்பில தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுக்கு கொலை மிரட்டல். அரிய கனிய வளங்களை ஆஸ்திரேலியா, கனடாவிடம் பெறும் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவிப்பு. அணு ஆயுத சோதனைக்கு ட்ரம்ப் அதிரடி உத்தரவு. மத்திய ஆசிய கிண்ண கரப்பந்து போட்டியில் இலங்கைக்கு வெண்கலம். சுகாதாரத்துறையினருக்கு இன்று வழங்கப்படவுள்ள தன்னிச்சையான இடமாற்ற செயல்முறை நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் மீள் அறிவித்தல் எதுவுமின்றி நாளையிலிருந்து நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. சுகாதாரத்துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கான மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழுவின் அவசர கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் போது இவ்வாறு தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசேட ஊடக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம், இலவச சுகாதார சேவைகள் மற்றும் அதற்காக சேவையாற்றும் வைத்தியர்கள் உள்ளிட்ட சுகாதார சேவையாளர்கள் அவர்களின் உயர்ந்தபட்ச கொள்ளளவுக்கும் அப்பால் சென்று செயற்பட்டுக் கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் சுகாதார சேவையில் தோற்றம் பெற்றுள்ள பாரிய பிரச்சினைகள் தொடர்பில் முறையான தீர்வு ஒன்று கிடைக்காமையின் காரணமாக தற்போது வரை இலவச சுகாதார சேவை பெறும் நெருக்கடி நிலையை சந்தித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வைத்தியர்கள் உள்ளிட்ட சுகாதார சேவையாளர்களின் பிரச்சினைகள், வைத்தியர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல், மருந்து மற்றும் இயந்திரங்களில் உள்ள பிரச்சினைகள், நோயாளர் சிகிச்சை சேவையை வழங்குவதற்கு இருக்கும் வசதிகளில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலை கட்டமைப்பில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகேகொடையில் நவம்பர் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள மக்கள் குரல் பேரணிக்கு முன்னதாக தன்னை கைது செய்து குறைந்தது 2 வாரங்களுக்காவது விளக்கமறியலில் வைக்க அரசாங்கம் சூழ்ச்சி செய்து வருவதாக பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தில் உள்ள தலைவர்கள் மீது கரிசனை செலுத்தி அரசாங்கத்தின் செலவில் அரசாங்கத்தின் விருந்தினராக சிறிது காலம் கழிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் கருத்து தெரிவிக்கையில், நேற்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வரவழைக்கப்பட்ட அரசு சார்பற்ற அமைப்பொன்றின் செயற்பாட்டாளர் ஒருவனினூடாக எனக்கு எதிராக முறைப்பாடொன்றை பதிவு செய்வதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகத்தின் நியமனத்துக்கு எதிராக நான் பிரதான ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ள கருத்துக்களினூடாக பணிப்பாளர் நாயகத்தின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் 125வது உறுப்புரிமையின் கீழ் பாரிய தண்டனை வழங்கப்படக்கூடிய குற்றத்தை செய்துள்ளதாக அந்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டை செய்த நபரை விட முறைப்பாட்டை பதிவு செய்த அதிகாரிகளுக்கு முறைப்பாடு தொடர்பில் அதிக அக்கறை இருந்துள்ளது. அரச சார்பற்ற நிறுவனம் சார்பில் முறைப்பாடு செய்ய குறித்த நபர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தாலும் அந்த நபரிடம் அரசு சார்பற்ற நிறுவனம் தொடர்பான அனுமதி பத்திரம் கூட இருந்திருக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறைந்தது அரசு சார்பற்ற நிறுவனத்தின் அனுமதி இலக்கம் கூட இருக்கவில்லை. 125 உறுப்புரையில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் அவருக்கு தெளிவு இருக்கவில்லை. அந்த சகல விடயங்களையும் உள்ளடக்கி இந்த முறைப்பாட்டை தயார் செய்வதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவே எங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது என்றும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஹோமாகம பிரதேச சபை தவிசாளரும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருமான கசுன் ரட்நாயக்கவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் தேதி நண்பகல் அலுவலகத்தில் பொதுமக்கள் தினத்தை நடத்தி கொண்டிருந்த போது அலுவலக கைபேசிக்கு அழைப்பெடுத்து ஹந்தயா என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒருவராலேயே இந்த கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு இதன் ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. புவியின் முக்கிய அரிய கனிய வளங்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் ஆஸ்திரேலியா, கனடா, உஸ்பெகிஸ்தான் போன்ற நாடுகளோடு கூட்டாண்மையை விரைவுபடுத்த ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்பார்த்துள்ளது. அரிய கனிய மணல்களை ஏற்றுமதி செய்வதற்கு சீனா அறிமுகப்படுத்தியுள்ள விரிவாக்கப்பட்ட புதிய கட்டுப்பாடுகளை தொடர்ந்து வேறு நாடுகளில் இருந்து இத்தகைய கனிய வளங்களை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாக ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், புவியின் அரிய கனிய வளங்களை ஏற்றுமதி செய்ய புதிய கட்டுப்பாடுகளை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளதால் Australia, Canada, Chile, Greenland, Kazakhstan, Uzbekistan மற்றும் உக்ரைன் போன்ற நாடுகளில் இருந்து இத்தகைய கனிய வளங்களை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளோம். இதன் நிமித்தம் அந்த நாடுகளோடு கூட்டாண்மைகளை விரைவுபடுத்த உள்ளோம். தூய எரிசக்தி, பாதுகாப்புத்துறை மற்றும் மின்சார வாகனங்களின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் வளங்களின் ஏற்றுமதிக்கு சீனா புதிய கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அணு ஆயுத சோதனையை உடனடியாக ஆரம்பிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளமை உலக நாடுகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவில் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை சந்திப்பதற்கு சற்று முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி சமூக ஊடகங்களில் அணு ஆயுத சோதனையை உடனடியாக தொடங்க உத்தரவிட்டதாக பதிவிட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் ரஷ்யா 2 அணு ஆயுதங்களை சோதித்திருந்த நிலையில் ட்ரம்பின் உத்தரவு வெளியாகியுள்ளது. சமூக ஊடக பதிவில் மற்ற நாடுகள் அணு ஆயுத சோதனை திட்டங்களை நடத்தி வருவதால் இதே அடிப்படையில் அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ளுமாறு போர்த்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் சோதனைகள் இன்று தொடங்கும் என்றும் ட்ரம்ப் கூறினார். முதன்முறையாக பொசைடன் ட்ரோன் அணுசக்தியோடு இயக்கப்பட்டதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருந்தார். ஆனால் சோதனைகளின் இருப்பிடம் அல்லது பிற விவரங்களை அவர் வெளியிடவில்லை. வேகம் மற்றும் செயல்பாட்டு ஆழத்தை பொறுத்தவரையில் இந்த ட்ரோனை போன்ற எதுவும் உலகில் எங்கும் இல்லை என்றும் எதிர்காலத்தில் இதுபோன்ற எதுவும் உருவாக்கப்பட வாய்ப்பில்லை என்றும் புடின் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் 3 நாட்களுக்கு முன்பு புரோவெஸ்ட்னிக் எனப்படும் புதிய அணுசக்தியால் இயங்கும் குரூஸ் ஏவுகணையின் வெற்றிகரமான சோதனையையும் புட்டின் அறிவித்துள்ளார். பங்களாதேஷின் டாக்கா நகரில் நடைபெற்ற மத்திய ஆசிய கிண்ண கரப்பந்தாட்ட தொடரில் இலங்கை கரப்பந்து அணி போட்டியை நடத்தும் பங்களாதேஷை வீழ்த்தி வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. மூன்றாவது இடத்திற்காக நடைபெற்ற போட்டியில் இலங்கை முதல் சுற்றை 25-20 புள்ளிகளை கைப்பற்றியது. இலங்கை முதல் சுற்றை 25-20 என்ற புள்ளிகள் அடிப்படையில் கைப்பற்றியது. பங்களாதேஷ் வீரர்கள் கடும் சவால் விடுத்ததோடு புள்ளிகளை மாறி மாறி பெற்றனர். அந்த சுற்றை இலங்கை 25-23 என்ற கணக்கில் கைப்பற்றியது. முதல் இரு சுற்றுகளையும் வெற்றியீட்டிய உற்சாகத்தோடு இலங்கை வீரர்கள் தொடர்ந்து சிறப்பாக செயற்பட்டனர். இதன் மூலம் மூன்றாவது சுற்றை இலங்கை அணி 25-20 என்ற புள்ளிகளால் கைப்பற்றி போட்டியை 3-0 என வென்றது. மத்திய ஆசிய கிண்ண கரப்பந்தாட்ட தொடரின் இறுதிப் போட்டியில் துர்க்மெனிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் பல பரீட்சை நடத்தின. இதில் 3-0 என வெற்றி பெற்று துர்க்மெனிஸ்தான் தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது.